திராவிட இயக்க கலைஞர்களிலே உடன் பிறந்தார் போல நெருங்கி பழகும் பேச்சினை யான் பெற்றது அவ்வை சண்முகம், டி கே பகவதி, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் என்கிறார் சிலம்பு செல்வர் மபொசி. ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடைபெற்ற ஒரு விழாவில் புரட்சித் தலைவர் மபொசியை மிகவும் புகழ்ந்து பேசினார். அன்றுதான் புரட்சித் தலைவரை நான் முதன் முதலாக சந்திக்கும் பாக்கியம் கிட்டியது என்கிறார் மபொசி. புரட்சித் தலைவர் அரசியலிலும் நடிப்பிலும் பகைவர்களையோ எதிர் அணியினரையோ காயப்படுத்தாத மனிதநேயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு நடக்கும் மபொசி அவர்களின் பிறந்த நாள் கூட்டங்களுக்கு தவறாமல் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசும் மனித நேயர் அவர். மபொசி சொல்கிறார், நடிகர் திலகம் கெய்ரோ விழாவில் கௌரவிக்கப்பட்டதை மிக பெருமையாக வாழ்த்தினார் எம்ஜிஆர். அதே போன்று மபொசி கேட்ட நடிகர் நாடாள முடியுமா என்ற வினாவுக்கு மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் ஒன்றாக அமர்ந்திருந்த மேடையில் நடிகர் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடிகர்களால் நாடாள முடியும் என்பதை நிரூபித்து காட்டுவார் என்று நடிகர் திலகம் மபொசிக்கு பதிலுரை அளித்ததாக மபொசி சொல்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வரான பிறகு ஜனாதிபதியாக இருந்த we we கிரி அவர்கள் சென்னையில் காலமானார். அந்த நிகழ்வுக்கு புரட்சி தலைவரும் மபொசியும் ஒரே காரில் சென்றுள்ளனர். இவர்களுக்கு முன்னதாக முன்னாள் முதல்வர் கலைஞரும் ஒரு காரில் சென்று கொண்டு இருந்தார். புரட்சி தலைவர் கலைஞரை அழைத்து தன்னுடைய காரில் மபொசியுடன் பயணித்து இறுதி சடங்கில் கலந்து கொண்டதை புரட்சி தலைவர் மனிதநேயர் என்று சொல்லி குறிப்பிட்டு மகிழ்கிறார் மபொசி. கிருபானந்த வாரியார் அண்ணா அவர்களை குறைத்து பேசியதாக நடந்த விழாவில் புரட்சி தலைவர் மிகவும் கண்ணியமாகவும் சாதுரியமாகவும் நடந்து கொண்டு பிரச்சனையை சரி செய்தார். இந்த பண்புக்கு வாரியார் புரட்சி தலைவரை பொன்மனச்செம்மல் என அழைத்தார். அது மக்கள் விரும்பும் மந்திர சொல்லாயிற்று. நடிகர்களிலேயே ஒரு விதிவிலக்கு பொன்மனச்செம்மல். நடிக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் திறமையானவர் மக்கள் திலகம். நடிப்புக்கும் நட்புக்கும் அவரிடம் வேற்றுமை காண முடியும். மனிதாபிமானம் உடையவர். ஒரு குடிசை பகுதியில் தீப்பிடித்து கொண்டதென்றால் முதலில் அவர்தான் ஓடி வந்து உதவி செய்வார். துன்புறும் மக்களுக்கு உணவளித்தும் உடையளித்தும் ஆறுதல் மொழி கூறியும் மனிதாபிமானத்தை வெளிப்படுத்துவார். அதேபோல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டால் அவர்தான் முதலில் உதவி அளிப்பார். இதை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். நலிந்தவர்களுக்கு உதவி புரியும் போது எம்ஜிஆர் கட்சியையோ ஜாதியையோ மதத்தையோ இனத்தையோ பார்ப்பதில்லை. மனிதாபிமானம் ஒன்றே அவரிடம் வேலை செல்வதை நான் பார்த்திருக்கிறேன் என்று மபொசி குறிப்பிடுகிறார். திரைப்படங்களில் நடிப்பதில் கூட அவரிடம் சில நற்பண்புகளை பார்த்திருக்கிறேன். அவரது படங்களில் சமூக விரோத செயல்கள், பழக்கங்களை எதிர்த்து நற்காரியம் புரிவார். நான் திரைப்படங்களின் ரசிகன் அல்ல, எப்போதாவது சரித்திர படங்களை பார்ப்பேன். இருப்பினும் நான் நடிகர் எம்ஜிஆரை நேசித்ததற்கு காரணம் அவருடைய நல்ல குணமாகும் என்று சொன்ன மபொசி, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தபோது அவரை ஒரு நடிகராக அல்லாமல் ஈடு இணையற்ற புரட்சி தலைவராகவே அவரது தொண்டர்கள் கருதினார் என்கிறார்.
புரட்சித் தலைவர் முதல்வரான பிறகு தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்ட மூத்தோரான மபொசியை புரட்சித் தலைவரின் சிபாரிசு அடிப்படையில் சட்டப்பேரவை மேலவை நியமன உறுப்பினராக கவர்னர் நியமனம் பெற்று பின்னர் சட்டமன்ற மேலவை தலைவராக ஆக்கினார். பின்னர் சட்டமன்ற மேலவை செயலகத்தை கலைக்கும் சூழல் ஏற்பட்டவுடன் மபொசி தலைவர் பதவி இழப்பதால் அவர் மனம் கோணாத வகையில் அரசு தமிழ் வளர்ச்சித்துறை தலைவராக அமர்த்தி மனிதநேயம் காத்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒருமுறை மகாராஷ்டிரா காங்கிரஸ் தலைவர் லோகமானிய பாலகங்காதர திலகருக்கு மும்பையில் சிலை வைக்க தமிழக அரசிடமிருந்து நிதி கோர மபொசி மூலம் முயற்சித்தனர். ஆனால் அந்த காங்கிரஸ் தலைவர் திலகருக்கு சிலை வைக்க தன் சார்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி வழங்கி கௌரவித்தார் புரட்சித் தலைவர். வந்தவர்கள் மகிழ்ச்சியில் வாயடைத்தனர். மபொசி உட்பட தமிழக முதல்வர் எம்ஜிஆர் தந்ததை என்று நினைத்தாலும் அவருடைய வள்ளல் தனத்தை கண்டு வியப்பு ஏற்படுகிறது. அவர் தேசியவாதி என்பதற்கு இதுவே சான்று என்கிறார் மபொசி. மபொசி அவர்கள் சினிமா பார்ப்பதில்லை. ஆனால் புரட்சித் தலைவர் நடித்த படங்களான மலைக்கள்ளன், ராஜா தேசிங்கு, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற படங்களை பார்த்துள்ளார். அதுவும் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பலமுறை பார்த்ததாக மபொசி அவர்கள் தனது செங்கோல் இதழில் குறிப்பிட்டுள்ளார்.